அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. தாமின் புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், தாம் மகிழ்வதற்கான கல்வியால் உலகம் இன்புறுவதைக் கண்டு கற்றோர் மேன்மேலும் அக்கல்வியையே விரும்புவார்கள் என்று பொருளோட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது அந்த காலத்தில் கிராமத்தில் அந்த ஊர் முன்னேற்றத்தின் சார்பாக கூட்டம் நடக்க வேண்டுமென்றால் அங்கு பலரும் கூடி நம்ம ஊர் நல்லா இருக்கணும், மற்ற ஊரை காட்டிலும் பெரிய சுகாதாரம், இந்த விவசாயம் இவைகளெல்லாம் மேம்பட்டு இருக்கணும் என்று அவர்களுக்குள் பேசிக்கொள்வார்கள். அப்பொழுது மற்றவர் பள்ளிக்கூடத்தான் இன்னும் வரவில்லை, வந்த பின் தான் கூட்டம் ஆரம்பமாகும் என்பார்கள். பள்ளிக்கூடத்தான் வந்தவுடன் தான் கூட்டம்லாம் நடக்கும் அந்த காலத்தில். அதாவது அந்த ஊரின் சிறப்பு வனப்பு இவைகளை உட்கிரகித்து அந்த பள்ளிக்கூடத்தான் என்பவர் என்ப என்னவென்றால் அவர் தான் பல ஊர்களுக்கு போவார், பக்கத்து ஊர் அக்கம் பக்கம்லாம் போவார். அப்போ போகும்போது அடுத்தவர்களுடைய வனப்பு, அவர்களுடைய மக்களுடைய பழக்க வழக்கங்கள், அங்கு உள்ள நாகரிகங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பது அந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள் தான். அவர்கள் வந்தால்தான் அடுத்தடுத்து பேச்சுவார்த்தை நடக்கும் என்பதற்காகவே ஏன் இன்னும் பள்ளிக்கூடத்தான் வரவில்லை என்று கேட்பார்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள். அப்போது பள்ளிக்கூடத்தான் வந்த உடனே தான் அவர் என்ன செய்வார் கேட்டீங்கன்னா, அதை பக்கத்தில் உள்ளவைகளெல்லாம் உட்கிரகித்து நம்ம ஊரும் அதுபோல கோயில் கட்டி குளம் வெட்டி ஈதலும் இசைவோட வாழ்தலும் போன்ற ஆன்மீக வழியில் செல்வதே நமது கிராமத்தின் உயர்வான பண்பாகும் என்று எடுத்து சொல்வார். அதை நாம் தொடர்ந்து கடைபிடித்து மற்றவர்களுக்கு நம்ம ஊர் எடுத்துக்காட்டாக நம் செயலால் விளங்க வேண்டும், அதற்கு நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கூறும் பொழுது அதை கேட்கும் உலகம் வந்து ரொம்ப மகிழும். அப்போது கற்றவரின் மனம் அதை கண்டு மேற்கொண்டு மகிழ்ச்சியால் இன்பத்தில் திளைக்கும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் கல்வியால் தான் மனதிற்கு இன்பமூட்டுகிறது என்பதை உணர்ந்த கற்றோர்கள் மேலும் மேலும் வாழ்நாளெல்லாம் அக்கல்வியையே விரும்புவார்கள் என்பதையே தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்ற குறள் மூலம் கல்வியை கற்று அறிந்தவர்கள், அதனால் வரும் இன்பத்தை அறிந்தவர்கள் கல்வியை தொடர்ந்து விரும்புவார்கள் என்று நமக்கு எடுத்து உரைக்கிறார்கள். நாமும் கல்வியை விரும்பினால் நம்மை உலகம் விரும்பும். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.